ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் கேப்டன்சி டாஸ்க் அது வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு யுகம் போகும் போல். நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் போனால் கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா என்ன விக்ரம் வந்து டாஸ்கே முடிக்கல, அதுக்குள்ளேயும் வந்து பிக் பாஸ் எப்பா தம்பி நீ போப்பா அப்படின்ட்டாரு. ஸோ சுபிக்ஷாக்கு ஒரு அன்ஃபேரான ஒரு விஷயம் நடந்திருக்கு கேப்டன் போட்டியில் அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழான கேப்டன்ஷிப் டாஸ்க் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் போக போகிறாங்க, யார் கேப்டன்லேருந்து விலக போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ பிக் பாஸ் வந்து சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேராக தான் சொல்லி முடிச்சிடணும் அப்படின்ட்டார். ஸோ மொத்தம் வந்து ரோட்டில் எத்தனை பேர்? எஃப்ஜேவோட சேர்த்து 5 பேர். கெமி இல்லாதனால முடிஞ்சு போச்சு. ஸோ யார் யார்? கம்மு, Vikram, Subi, Prajan, FJ. Okay, so FJ வந்து லாஸ்ட்டாக போகிறேன்ட்டான். அடுத்து கம்மும் பிரஜனும் போவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ யார் வந்து இதில் எடுக்க போகிறா, எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க போகிறானா அப்படிங்கிறது. எஃப்ஜேவோடைய அந்த குவாலிட்டி எப்படி இருக்க போகுது? ஏன்னா பேலன்சிங் கேம் அப்படிங்கிறது சிருட்டு அடிக்கிறவன்லாம் வந்து பண்ண முடியாது, அப்படியே போட்டுருவாங்க கீழே டமால். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ வந்து இந்த ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து க்ளீனாக தெரியுது யார் வின் பண்ணியிருப்பான்ட்டு. அதுக்கு முன்னாடி முதல் போட்டி வந்து நடந்துச்சு. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரமுக்கும் நம்ம சுபிக்ஷாவுக்கும். சுபிக்ஷா வந்து கொஞ்சம் தடுமாறினாலும் அதை இனிஷியலாக அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போய் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து அந்த கம்பியை பேலன்ஸ் பண்ணி அங்கேருந்து ஒரு கம்பியை எடுத்து திருப்பி எடுத்துட்டு அங்கேருந்து வரணும், திருப்பி இந்த கம்பியை எடுத்து திருப்பி அங்கே போய் வைக்கணும், அவ்வளோதான். சரியா? ஸோ இப்படி ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி டாஸ்க். இதில் இதே இடத்துல கீழே விழுந்துச்சுன்னா திருப்பி ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த ரூலை வந்து ரொம்ப பேஸாக எடுத்து வேறு லெவலில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்குறாங்க. அதில் யார் வின் பண்ணியிருப்பா அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது சுபிக்ஷாக்கு சூப்பராக வந்து சான்ஸ் இருக்குது. ஆனால் பிக் பாஸ் வந்து ஆட்டையை கலைச்சி விட்டார். என்னையா சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, விக்கல் விக்ரம் வந்து விளையாண்டார் முதல் ரவுண்டு. விக்கல் விக்ரம் சுபிக்ஷாவும் போனாங்க. சுபிக்ஷா ஓரளவுக்கு வந்து விளையாண்டாங்க. விக்கல் விக்ரம் வந்து அப்படியே தூக்கிட்டு போகிறப்ப கீழே கீழே போட்டுக்கிட்டே இருந்தாப்புல. ஒரு கட்டத்துக்கு மேலே பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிட்டு எப்பா போதும் பண்ணி வீட்டுக்குள்ளே போகமாட்டார். அவர் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் சீரியஸாக அதை பண்ண முடியலங்கிறப்ப காமெடி பண்ணுறேன்ற பேரில் எல்லாத்தையும் வந்து புலம்பிட்டு இருந்தார். அப்படி பண்ணாமல் முழுக்க முழுக்க டாஸ்க் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். அவர் கேட்டு என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷனில் என்னால் வந்து ஹேண்டில் பண்ண முடியாது சார் பிக் பாஸ், நான் வந்து அதனால் இது நான் வந்து ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் அதை மட்டும் பொறுத்துக்கோங்க, ஏன்னா என்னால் இவ்வளோ தான் ஹேண்டில் பண்ண முடியும், அந்த ஃபன்னுக்காக நான் சில விஷயங்கள் பண்ணுவேன், அதை நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ளீஸ் எனக்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி போய் தொலை ஏதாவது பண்ணுவான்னு பார்த்தா ஃபன்னு தான் பண்ணிகிட்டு இருக்கான் தவிர அந்த ஃபன்னுக்கு சிரிப்பு வர மாட்டேங்குது. விக்ரம் வந்து ஓரளவுக்கு ஓகே ஃபன் பண்ணுவான் அப்படிங்கிறது தெரியும், பட் இந்த ஃபன்னில் வந்து சிரிப்பே இல்லை, செம காண்டா இருந்துச்சு. தூக்கி போட்டு சாணியில் முக்கி செருப்படி அடிக்கும் போல இருந்துச்சு. சரியா? அதை பண்ணி மூச்சு வச்சு தொப்பையில் வேறு அப்படி வச்சுட்டு வந்து கொண்டு போகல, அதுவும் வந்து பண்ண முடியல. பார்த்தார் பிக் பாஸ், ஏமா போமா அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷாக்கு ஒரு அன்ஃபேராக ஒன்று பண்ணி விட்டார். கேப்டன்சி டாஸ்கில் ஒரு மோசடி நடந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுபிக்ஷாவுடைய டைம் இருக்குல்ல 21 நிமிஷம், அதை யார் அடுத்து பீட் பண்ணுறோம் அவங்க தான் கேப்டன். அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அப்போ முதல்ல சுபிக்ஷா வந்து நீங்கள் சொல்லும் பொழுது யார் சீக்கிரம் முடிக்கிறாங்க அவங்க தான் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா சொல்லியிருக்கணும்ல. அவங்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ்ல. இப்போ வர்றவங்களுக்கு அது வந்து டிஸ்அட்வான்டேஜும் கூட. ஏன்னா அட்வான்டேஜ் வந்து 21 நிமிஷம் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் அதுக்குள்ளேயே முடிக்கணும். ஆனால் எல்லாத்துக்கும் பொதுவாக வைங்க, யார் மனசுல எதுவுமே இல்லாமல் வாங்க எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. ஏன் இதை வந்து ஏன் இங்கே தான் வைக்கணுமா? கார்டன் ஏரியா இருக்குது அவ்வளோ பெருசாக வைக்க வேண்டியதானே? ஏங்க ஒரு இது வாங்க காசு இல்லையா அவங்கள்ட்ட, அழகாக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சுபி 21 நிமிஷத்தில் நான் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஓடுறேன் பாருங்கள், அந்த ப்ரொமோ போடுறேன், செமகாண்டா இருக்குது. அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறதுல அவனுடைய அந்த எண்ணம் இருக்குது, அதனால தவறுகள் வந்து பண்ணுறான் அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொன்று என்னென்னா, இந்த டாஸ்க் வந்து விளையாடுறதுக்கு முன்னாடி நல்லா நீங்கள் கவனிச்சுக்கோங்க, அதை வந்து அவங்களுடைய டீமே விளையாடுவாங்க, பிக் பாஸ்ல இருக்க டீமே விளையாடுவாங்க, அந்த டாஸ்க் வடிவமைக்கிற டீமே. அவங்க ஒரு பெஸ்ட் டைமிங் இருக்கும்ல, அதை பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவாங்க டைமிங். அப்போ இதில் வந்து பெஸ்ட் டைமிங் அவங்களே முடிவு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
சாஞ்சா போச்சு பேஸின் மேல்
ஓகே, ஸோ சாஞ்சா போச்சு இந்த கேமோடைய பேர். ஓகேவா? ஸோ சுபிக்ஷாவும் விக்ரம் முடிச்சிட்டாங்க. பட் ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது.
ஒரு போலை வைத்து எதிர் பெடஸ்டலுக்கு ரீச் ஆன பிறகு
இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கமருதீன் அண்ட் நம்ம எஃப்ஜேவுடைய ஸ்டாண்டு, பிரஜனோடைய ஸ்டாண்ட்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் கமருதீன் வந்து 4 வச்சே பயங்கர ஸ்ட்ராங்காக போகிறாப்புல. பிரஜின் எஃப்ஜேலாம் தடுமாறுறாங்க பார்த்தீங்களா இல்லையா?
அங்கே இருக்கிற இன்னொரு போல இரண்டாம் ஸ்டார்டிங் பாயிண்ட்க்கு
பிரஜன்லாம் ரொம்ப தடுமாறுறாப்புல, அதனால் வாய்ப்பு இல்லை கண்டிப்பாக.
கொண்டு சேர்க்க வேண்டும்.
சுபிக்ஷா கொஞ்சம் பேலன்ஸ் நல்லா இருக்குது.
இதே போல 3, பிறகு
கமருதீன் சூப்பராக இருக்குங்க பேலன்ஸு, வேறு லெவலில் இருக்குது. 5 வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும், 5 குச்சி எடுத்துகிட்டு போகணும் லாஸ்ட்டில். அப்படியே பார்வதிலாம் அப்படியே உட்காந்துருக்கா, ஐயோ ஐரா அப்படின்ற மாதிரி.
4 மற்றும் 5
விக்ரம் தான் இருக்கிறதுலே ஃபன் இல்லை இந்த கேம் ஆடுறதுல, வேறு லெவல் ஃபன்னு.
போல்கள் கொண்டு சேர்க்க
அப்புறம் சொல்லிட்டு இதில் பார்க்கும்போது கமருதீன் சுபிக்ஷா 2 பேர் தான் சான்ஸ் இருக்குது.
வேண்டும். இந்த போட்டியாளர் 5 போல்களை ஒரே
ஏன்னா எஃப்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர மாட்டாப்புல, அப்படியே ஓடுறப்ப டப்பு டப்புன்னு கீழே விழுத்துறான், அவன் உதர்ந்து பண்ணணும் திருப்பி, அந்த மாதிரி ஆகி போயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஸோ சுபிக்ஷா தான் எனக்கு தெரிஞ்சு எடுப்பாங்க. அப்படின்னா கமருதீனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத. விக்ரம் வந்து விளையாண்டு முடிச்சுட்டு ஏன்டா சிரிச்சுட்டே இருக்க காமெடி பண்ணுறேன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து எனக்கு அப்படி தான் பாரதி கேட்குறான், எனக்கு அப்படி தான், நான் வந்து எனக்கு டென்ஷன் ஆச்சுன்னா நான் வந்து சிரிப்புக்கு ஏற்றிடுவேன், அது சிரிப்பு ஏற்றிடுவேன், அதுக்கு சிரிப்பு வரணும்ல, ஏதாவது நல்லா ஃபன்னாக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கேப்டன் யார் அப்படின்றது இன்னும் தொடருது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. கம்மு அப்படி இல்லைன்னா வந்து சுபிக்ஷா. ஓகே, மீண்டும் சந்திப்போம்.